எந்திரிச்சதும் அப்படியே ஏன்டா கண்ணை மூடி உக்காந்தோன்னு உடம்பெல்லாம் எரியுது, எனக்கு வந்து தூக்க கலக்கம் வருதுங்கய்யா. இது தியானம்னு கண்ணை மூடி உக்காந்திருந்த பல பேரோட அனுபவம் இது. தியானம், நான் தியானத்தை கற்றுக்கொண்டேன். அதான் வள்ளலார் அழகா சொன்னார், கண்மூடி பழக்கம் எல்லாம் மண்மூடி போகட்டும்ன்றார். நீ போய் போய் எப்ப பார்த்தாலும் தியானத்துல இருக்க, என்ன உனக்கு தெரியும் தியானத்துக்கு? முதல்ல தியானம்னா என்னன்னு தெரியுமா? தியானம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஆனா வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிஞ்சுங்க. தியானம்ங்கிற வார்த்தை என்ன? சமஸ்கிருத சொல். தியான் என்கின்ற வார்த்தை தான் மருவி தியானம்னு வருது தமிழ்ல சொல்லும் போது. தியான்னா என்ன தெரியுங்களா? மனமற்ற நிலை, எண்ணங்கள் அற்ற நிலையில் ஒரு ஒரு சைலண்ட் இருக்கு பாத்தீங்களா? அந்த சைலண்டோட நீங்க அனுபவத்தை ஃபீல் பண்ணும் பொழுதுதான் அதுக்கு பேரு தியானம்னு பேரு. கண்ணை மூடி உக்காந்து புருவ மையத்தை நோக்குவதோ அல்லது ஒரு சில மந்திரங்களை சொல்வதோ அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? என்ன அதுக்கு பேரு? Meditation னு பேரு. Meditation வேற, தியானம் வேற. Meditation னா மன ஒருநிலைப்பாடு. ஒரு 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 பொருளின் மீது உங்களுடைய மனதை குவிக்கிறது. முருகா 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 சரவணபவ சரவணபவ அப்படின்னு முருகனின் மீது உங்களுடைய கவனத்தை குவிக்கிறது. நமசிவாயா நமசிவாயா நமசிவாயன்னு சிவலிங்கத்தையே நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? மன ஒருநிலைப்பாடுன்னு பேர். அலைகின்ற மனதை நாம் பிடித்து ஒரு கட்டுக்குள் நிறுத்தக்கூடிய ஒரு வித்தை. இதற்கு பெயர் தியானம் கிடையாது. இதற்கு ஆங்கிலத்துல Meditation பேரு, தமிழ்ல மன ஒருநிலைப்பாடுன்னு பேரு. பட் தியான் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நான் தியானம் செய்கின்றேன்னா என்ன? மனமற்ற நிலை. ஐயா நான் கண்ணை மூடி உக்காந்தேன், என்னுடைய உடலின் சென்ஸ், என்னோட உடலோட உணர்ச்சிகள் மறைந்து விட்டது, எனக்கு வந்த எண்ணங்கள், மனதின் எண்ணங்கள் மறைந்து விட்டது. நான் அதை கடந்து ஒரு அமைதியான ஸ்தலம், சைலண்ட், மௌனம். பலரும் மௌன விரதம் இருக்கேன்னு சொல்லிவிட்டு வாய் பேசாம உட்காந்துருப்பீங்க. இன்னைக்கும் எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பா இருக்கும். ஐயா ஐயா இன்னைக்கு மௌன விரதம், ஐயா சுவாமி கிட்ட பேச முடியுமா? சுவாமி இன்னைக்கு மௌன விரதத்துல இருக்காருமா. ரெண்டு லெவல்ல நடக்கணும். ரெண்டு லெவல். வாய் பேசாத மௌனம் ஒரு லெவல், ரெண்டாவது லெவல் மனம் பேசக்கூடாது. வாய் பேசாம இருந்தோம்னா உன்னோட சக்தி நிலைகள் கொஞ்சம் சீர்நிலை அடையும். அது ஒரு யோகம். Sithargal சொல்லக்கூடிய அச்சரமாம் மௌன அச்சரமாம், அது ஆனால் நல்ல திறவுகோலாம், உச்சிதமாக திறந்தாலே அந்த உச்சி வழி காணும் ஞான பெண்ணேங்கிறான். அப்ப அந்த மௌன அச்சரம் என்ன? எப்படி உச்சி வழி காண முடியும் நம்ம?
என்ன சொல்றோம்? அச்சரம். அச்சரம்னா எழுத்துக்கள், மௌன அச்சரம். அப்ப எழுத்துக்கள் அல்லாத ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன? மனம் அற்ற நிலை, உரைமனம் கடந்த நிலை. வள்ளலாரை தான் அழகா ஈஸியா சொன்னார். உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் தான் அந்த சைலண்ட் கிடைக்குது உங்களுக்கு, அந்த மன அமைதி கிடைக்குது. அந்த மன அமைதியை உணரக்கூடிய தளத்தில் தான் உங்களுடைய உயிரின் அனுபவம் வருகின்றது. அந்த உயிரின் அனுபவம் வரும் பொழுதுதான், நல்லா புரிஞ்சுங்க, உயிர் விழிப்புத்தன்மை அடைவதை தான் எப்ப அடைய முடியும்? தனித்திருத்தல்னு சொல்றாரு. மனம் இல்லாமல். நான் உங்களோட உட்கார்ந்து இருக்கலாம், பட் என்னோட மைண்ட் இருக்கக்கூடாது. மைண்ட் இருந்தா நல்லா புரிஞ்சுங்க. நீங்க என்னைய உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். நான் இப்ப ஏறக்குறைய ஒரு 2 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். மனதால் நான் பேசிக்கொண்டு இருந்தேன் என்றால் இந்த ஃப்ளோ வராது.
karma வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து karma. இந்த karma வந்து பொடி பொடியாக ஆகிடும். அதை பற்றி நீங்கள் ஒரியே பண்ணிக்க வேணாம். அங்கே வந்து நிகழ்ச்சியை பாருங்கள், மிச்சதை நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் உணர்ந்துக்கலாம். இது இப்போ தான் இவ்வளோ லேட்டாக நமக்கு கிடச்சிருக்கே, இப்போவாது கிடச்சிருக்கே இந்த பாக்கியம் அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப ஆனந்தப்படுறேன். சித்தர்கள்லாம் யாருன்னு தெரிய வந்திருக்குது அப்படிங்கிறது மனப்பூர்வமாக உணர்றேன் நான்.
நாம் பிரபஞ்ச இயக்க நிலையில் நாம் ஒன்று கலத்தல். ஒன்று கலந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா கம்ஃபர்டபுளா இருக்கும். நான் காலை எங்கேயாச்சும் மாத்தணும்னா, பட் இந்த சீட்டு அன்கம்ஃபர்டபுள், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த சீட்டு உள்ளார போயிருக்கு. எனக்கு இந்த உடலோட சென்ஸ் இல்லை. அப்போ நான் அதை விட்டுட்டேன். இப்ப எனக்கு இந்த தேகத்தை பற்றி எந்த சிந்தனையுமோ எனக்கு அந்த உணர்வு இப்போதைக்கு இல்லை. அதனால் இந்த தேகத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயமும் என்னை பாதிக்கல. மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன் எனக்கு இல்லை. இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு என்ன பண்றது, அப்படி இப்படி அப்படி நான் ஒரு டென்ஷன் இருந்தா நான் சொல்ல வந்ததை மறந்துடுவேன். அந்த கண்டினியூவேஷன் வராது. அப்ப எனக்கு ஒரு புக்கு தேவைப்படும் நான் அடுத்த டாபிக் பேசுறதுக்கு. நான் என்ன சொல்றேன், நான் என்ன அலோவ் பண்றேன். இதுதான் தனித்திருத்தல். தனித்திருத்தலுக்கு நல்ல உதாரணம் வேறொன்றும் அல்ல, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நொடியில் நாங்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதுதான். அப்ப தனித்திருக்கும் போது என்ன நடக்குது? பசி தெரியாது, தேகத்தோட சென்ஸ் தெரியாது, ஞானங்கள் அருவியாக ஊற்றெடுக்கும். ஞான வார்த்தைகள் திங்க் பண்ணி பேச வேண்டாம், திங்க் பண்ணவே வேண்டாம். நீங்க அலோ பண்ணா போதும் பிரபஞ்சத்துக்கு, அது பாட்டிக்கே வந்துகிட்டு இருக்கும். இது எல்லாம் உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கோம். சான்று மனப்பாடம் அல்ல, எந்த Sithargal பாட்டியும் மனப்பாடம் அல்ல. மனப்பாடம் பண்ணா நான் யோசிக்கிறதுக்கு ஒரு 2 செகண்டாக தான் டைம் எடுக்கணும். நான் மனப்பாடம் பண்ணியோ எதுவும் பேசலைங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். எதுக்காக இதெல்லாம் இவ்வளோ டெப்தா இறங்கி சொல்றேன்னா, உங்க வாழ்நாள்ல இதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் போய் ஆன்மீகம்னு ஏமாந்துடாதீங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இவ்வளோ உங்களுக்கு அடிப்படையில இறங்கி சொல்றேன்.
அப்போ இதுதான் தனித்திருத்தல். அப்போ உயிர் தனித்திருக்கின்றது, அதை சுற்றி மனம் எனும் மாயை எண்ணங்களால் பிடித்து கொள்ளப்பட்டது. அதை கடந்து உயிராக தனித்திருத்தல். அந்த தனிப்பு நிலை வரும்போது என்ன நடக்குது? விழிப்பு நிலை வந்துருது. விழிப்பு நிலை என்றால் என்ன? அப்பொழுது தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை. உலகத்தில் ஒரு சிறந்த கேள்வி இருக்கின்றது என்றால் அது என்ன? நான் யார் என்று கேட்கக்கூடிய கேள்விதான் உலகத்திலேயே சிறந்தது. ரமணபிரானோட வாக்கு. தன்னை அறிந்து இன்பமுற ஒரு வெண்ணிலாவே, நீ தந்திரமை சொல்லடி நீ வெண்ணிலாவே, குண்டலிப்பால் அமர்ந்து நின்றார் வெண்ணிலாவே, வாசி வாசி என்று உரைப்பார் வெண்ணிலாவே, அந்த வாசி வந்த நிலை காணார் வெண்ணிலாவே. வள்ளல் பிரான், வள்ளலாரோட ஞானம். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. யார்கிட்ட போய் கேட்கிறாரு? வெண்ணிலானா என்ன? முழு சந்திரன். முழு சந்திரன்னா என்ன? மனோகாரகன் சந்திரன். மனதுகிட்ட தான் கேட்கிறாரு. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே. என்ன அர்த்தம்? தன்னை அறிந்து இன்பமுற மனமே, எனக்கு தந்திரத்தை சொல்லி கொடு மனமே, வாசி வாசி என்று உரைப்பார் மனமே, அந்த வாசி நின்ற நிலை காணார் மனமே. எங்க சொல்றாரு? நம்ம ஆளுங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வடலூர்ல உட்காந்துட்டு இந்த பாட்டை அழகா பாடிட்டு இருப்பான். வள்ளலார் சொன்னாரு, என்னுடைய பாடலை டியூன் போட்டு பாடாதீங்கடானே சொன்னாரு. ஆமா, நான் வார்த்தையை பிரிக்கிறேங்கிறதுக்காக தான் ஒரு ராகத்துல பாடுறேன். பட் நம்ம ஆளுங்களை டியூன் போட்டு பாடாதன்னு சட்டமே கொடுத்தாரு அவர் எழுதின காலத்துல. ஏன்னா இந்த பயலுவெல்லாம் இதோட உட்பொருளை தெரிஞ்சுக்காம பாட்டை மட்டும் கைத்தட்டி பாடிட்டு போயிடுவான். தேவார திருவாசகத்தெல்லாம் அப்படிதான் பாடிட்டு போயிட்டான். திருவருட்பாவையும் அப்படி பாடிட்டு போயிடுவான்னு அவர் தெரிஞ்சிருக்கு. ஆனா இன்னைக்கும் ஏன்னா நம்ம ஆளுங்க எப்படின்னா குருவோட வாக்க கடைபிடிச்சா ஞானியா இல்லாம். நம்மளுக்கு தான் அது என்ன இல்லையே. அப்ப அதை பிரேக் பண்ணாதானே நம்ம வாழ முடியும். கரெக்டா பிரேக் பண்ணுவான். இதுல வடலூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் பாடிட்டு இருப்பாங்க. இப்ப தன்னை அறிந்து இன்பமுற. இப்ப இன்பம் என்றால் என்ன? இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னனே, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்ப நான் பெற்ற அந்த யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னா எது இன்பம்? எதை நாம் உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் தன்னை எறிதலே இன்பம். யார் சொல்றா? வள்ளலார். இப்ப இன்பம் எது? நாம் கத்து வச்சுட்டு குப்பை, சில சித்துக்கள் மலை வர வச்சு காட்டுறது, காத்தடிக்க விட்டு காட்டுறது, எலும்பு சம்பளம் வர வச்சு காட்டுறது, உப்பூதியை வந்து வர வச்சு காட்டுறது, இதுதானா? இதா இன்பமா?
தன்னை அறிந்து இன்பமுறன்னு சொல்றாரு. அப்ப தன்னை அறிதல் மட்டும்தான் இன்பம். நீங்க வேற எதை கத்துக்கிட்டாலும் ஐயா அது எல்லாம் கனநேர இன்பமாக தெரிந்தாலும் எல்லாம் துன்பம் என்பதை சத்தியமாக உணர்ந்து கொள்ளுங்கள். தன்னை அறிந்தால் தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம். ஏன் வெண்ணிலாவை ஏமாத்தணும்னா உனக்கு தந்திரசாலியா தான் இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. தந்திரம் நீ சொல்லடின்னு கேட்கிறாரு. ஒரு தந்திரத்னா எனக்கு வேணும், அதையும் யார்கிட்ட போய் கேட்கிறாரு? அதே வெண்ணிலாட்ட தான் கேட்கிறாரு. மனமே உன்னை ஏமாத்துறதுக்கு நீயே ஒரு தந்திரத்தை சொல்லி கொடு. இது எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? சப்ஜெக்ட் எப்படி இருக்கு? நம்ம இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு இருந்த பாட்டை பாடிவிட்டு நிலாட்டை பாடிட்டு நிலாவை பார்த்து நிலவே சந்திரனே பகவானே, திங்களூர் போய் நின்றுட்டு சந்திர பகவானே ஒரு தந்திரத்தை சொல்லி கொடு. ஏன் உன் மனதுகிட்ட நீயே தான் கேட்கணுங்கிறாரு. எனக்கு ஒரு தந்திரத்தை சொல்லி கொடு, என்ன நான் அறியணும், என்ன நான் அறியாம இருக்கிறது காரணமே நீ தான். என்ன தந்திரம் அது? அப்படி என்ன பெரிய ராஜதந்திரமா? அந்த தந்திரங்கள் இன்று அற்புத சித்தர் சிகிச்சையில் உங்களுக்கு திறக்கப்படும். ஏன்னா ஐயா நீங்க சொன்ன எல்லா பிரச்சனைகளும் நீங்க இங்க எது எதுக்காக வந்தீங்கலாம் தெரியல, அதுக்கெல்லாம் ஒன் லைன்ல வள்ளலார் மாதிரி அதுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து ஒரு பதில் சொல்லணும். உங்களுடைய எல்லா கேள்விகளும் அடிப்படையில் எங்கிருந்து துவங்கியது என்றால் அது எல்லாத்திற்கும் ஒரே பேரு, ஆசை. அப்பொழுது இந்த ஆசையை நீங்கள் உணர வேண்டும். அப்ப என்ன நடக்கணும்? நீங்க எதிர்பார்த்து வந்த விஷயங்கள் நீங்கள் உணர வேண்டும், அதனை அடைய வேண்டும். ஐயா அடையிறது ரெண்டு விஷயம் இருக்கு. மரணத்தை பற்றி நான் உணர வேண்டும் என்று நான் சூசைட் பண்ணிட்டு வந்து நான் திருப்பி நான் வந்து பேச முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. உடனே ஐயா மரண அனுபவம் எப்படி இருக்கும், பல பேர் பேசுறாங்களே, ஒரு தடவை போயிட்டு வந்துதான் சொல்லுங்களேன். அப்படி அல்ல. நாம் கான்சியஸ்ல உயிர் தத்துவமாக இருக்கும் பொழுது அந்த உயிரை வந்து நம்ம வெளியில கொண்டு போயிட்டு உள்ளார கொண்டு வந்தோம்னா மரணத்தை பத்தி பேசிடலாம். நல்லா அந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுங்க. நீங்க கேட்ட எல்லா கேள்வியும், நீங்க இங்க வந்திருக்கிற எல்லாமே ஏன் ஞான முக்தி நிலையை அடைய வேண்டும், வாசி யோகத்தை நான் கற்க வேண்டும், என் தேகத்தில் இருக்கும் நோய்கள் நீங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எல்லாமே ஆசைதான்.
மனித இயக்கம் இன்னைக்கு காலையில விடிஞ்சதும் தூங்கி எழுந்ததும் உங்களோட இயக்கங்கள் ஸ்டார்ட் ஆகிறதே ஆசைதான். என்ன ஆசை? பல்லு விளக்குறதுல இருந்து, குளிக்கிறதுல இருந்து, குளிக்கும் போது இந்த சோப்பு போட்டு குளிச்சாதான் வாசனை வரும்னு நம்ம கடையில போய் வாங்கினதுல இருந்து, இந்த டூத் பேஸ்ட போட்டாதான் பல்லு நல்லா விளக்க முடியுங்கிறதுல இருந்து, காலையில இட்லி சாப்பிடலாமா தோசை சாப்பிடலாமான்னு ஒரே ஒரு அரிசி மாவை வச்சுக்கிட்டு அது ஊத்தாப்பம் சாப்பிடலாமா ஆனியன் தோசை சாப்பிடலாமாங்கிற நம்ம திங்க் பண்ற வரைக்கும், தேங்காய் சட்னி வைக்கலாமா உடச்சக்கல்லி சட்னி வைக்கலாமான்னு நீங்க திங்க் பண்ற வரைக்கும் என்னது இதெல்லாம்? அப்போ ஒரு மனிதனின் அடிப்படை இயக்கமே எப்படி இருக்கு? ஆசையா இருக்கு. அப்ப இதெல்லாம் விட்டுட்டு நம்மளால வாழ முடியுமா? அப்ப இயக்க நிலைன்னு சொல்றோம். ஆசை என்பது என்ன? இயங்கணும். ஒரு ஆசையை நம்ம அடையணும்னா இயங்கணும். அந்த இயக்க நிலைக்கு தாங்கய்யா பேரு சக்தின்னு பேரு. நீங்கள் படக்கூடிய ஆசைகள் எல்லாம் எங்கிருந்து உருவாகுது? சக்தியிலிருந்து உருவாகுது. இது உருவானது எல்லாம் ஆசை என்று நீங்கள் புரிந்து கொள்ள கொண்டு இருக்கக்கூடிய தளம் எங்க விளையுது? உயிர் அனுபவமாக விளையுது. அந்த உயிர் அனுபவத்திற்கு பெயர் சிவம்னு பேரு. சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. இது என்னங்கய்யா அர்த்தம்? உடனே நம்ம திருவிளையாடல்ல போய் சிவாஜி கணேசன் நடிச்ச சிவம் இல்லையே சக்தி இல்லை அப்படின்னு KR Vijay Sivaji பார்த்தான்னு தெரியணுமா? நீங்கள் தூங்குவதிலிருந்து காலை எழுந்தது வரை நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய இயக்கத்திற்கு அடிப்படையாக உள்ளது சக்தி. மீண்டும் உறக்க நிலைக்கு, ஓய்வு நிலைக்கு ஆதாரமாக இந்த உடலை வைத்திருப்பதற்கு பெயர் சிவம், நம்முடைய உயிர்னு பேரு. அப்ப சிவசக்தி சங்கமம் அர்த்தநாரீஸ்வரர்னு கோயில்ல நீங்க சிவம் பாதி சக்தி பாதி ஒரு சாமி கிட்ட போய் விளக்கேத்துறீங்களே, தயவு செஞ்சு சொல்றோம், அது நீங்க தான், உங்களை தவிர்த்து வேறு யாரும் கிடையாது அர்த்தநாரீஸ்வரர். அதான் ஒரு சிம்பிளுங்கய்யா. உங்களுக்குள்ளார சிவத்தன்மையும் சக்தியும் உங்களுள் இருக்கு. இதைத்தான் சித்தன் சொன்னான். என்ன சொன்னாரு? உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடலே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவனே சிவலிங்கம்னு சொன்னான். அப்ப என்ன சொல்றான்? ஜீவன் என்று சொல்லக்கூடிய உயிர் தான் சிவலிங்கம். அப்ப நம்ம என்ன சொல்றோம்? உயிர் தான் சிவலிங்கம். அப்ப இதெல்லாம் எங்க இருக்கு? அப்ப ஆசை எங்க இருக்கு? ஆசைக்கான தீர்வு எங்க இருக்கு? இது நம்மளுக்கு தெரியல.
இப்ப என்ன நினைக்கிறோம்? மண், பொன், பெண் எல்லாம் ஆசைங்கய்யா, நான் விட்டுடுறேங்கய்யா. ஒரு ஆள் அப்படிதான் நம்ம கிட்ட மதுரை நிகழ்ச்சி அப்போ இந்த சம்பவம் நடந்துச்சு. ஐயா எனக்கு வந்துங்கய்யா பணம் என்பது மாயா தெரிஞ்சுங்கய்யா. சரிங்கய்யா, நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஐடிலங்கய்யா 1.5 லட்ச ரூபா சம்பளத்துல இருந்தேன். சரிங்க, நல்ல விஷயம். என்னுடைய குருநாதருங்கய்யா இதெல்லாம் மாயை, நீ வேலையை விட்டுருந்தாருங்கய்யா. சரிங்கய்யா, நல்ல விஷயம் தாங்கய்யா. விட்டுட்டீங்களா? விட்டுட்டேங்கய்யா. இப்ப என்னங்கய்யா பண்றேன்? ஒண்ணும் இல்லைங்கய்யா, ஒரு 50,000 ரூபா கடன்காரனா இருக்குங்கய்யா. ஐயா சத்தியமா சிரிக்கணும்னு சொல்லல, உண்மையா நடந்த சம்பவம். தவறான வழிகாட்டுதல். ஐயா உண்மையாக ஆத்மார்த்தமாக இங்கு வந்திருக்கும் எல்லோரிடமும் சொல்றோம், விஷயத்தை வந்து முதல்ல உணர்ந்து புரிஞ்சுங்க. ஆசை என்பது அடிப்படை நம்முடைய சக்தி நிலைக்கு பேர் தான் ஆசை. ஆசையை கடந்து ஆனந்தத்தை நோக்கி. ஆசை என்பது வந்து வந்து போகும். நாம் இயங்குகின்றோம். நமக்கு இன்னைக்கு ஒரு சாரி வந்துச்சுன்னா அந்த சாரியின் மீது ஆசை வருது. நாளைக்கு ஒரு மாடல் வந்தா அந்த சாரியின் மீது ஆசை வந்துடுது. இதை தூக்கி போட்டுடுறோம். ஆரம்பத்துல அம்பாசடர் கண்டுபிடிச்சான். அப்ப அந்த அம்பாசடர் மேல ஒரு நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துச்சு, அந்த காரை வாங்கினோம். அப்புறம் அடுத்தடுத்து ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிக்கும் போது அதன் மீது ஆசை வந்தது. அப்ப அந்த சக்தி நிலை மாறிக்கொண்டே இருக்கும், ஆசை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சக்தி நிலையான ஆசையை கடந்தால் நித்தியமாக பரிபூர்ணமாக உடலில் உள் இருக்கக்கூடிய ஜோதி தத்துவமான சிவம்தான் ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை, அந்த பரிபூர்ணத்தை நீங்கள் எல்லோரும் உணர்வதற்காக தான் எம்முடைய இந்த சத்சங்கத்திலேயே ஆசையை கடந்து ஆனந்தத்தை நோக்கி என்று வைத்தோம். அதாவது உண்மையில் உடலில் இருக்கும் சக்தியை கடந்து சிவத்தை நோக்கிய ஒரு ஞான பயணமே இந்த Sathsangam. நல்லா தெளிவு வரணும். இப்ப ஆசை அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த ஆசை, ஆசைனா என்ன? ஒரு உணர்வு, ஒரு உணர்வு. இப்ப கார் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது உணர்வு. அந்த உணர்வு, அந்த சக்தி எங்கிருந்து உருவாகின்றது? மனம்னா என்ன? அது எங்க இருக்கு? இது வரைக்கும் அறிவியல் ரீதியாக பல கண்டுபிடிப்புகள். இன்னைக்கு வந்து எம்ஆர்ஐங்கிறது ஹை டெக்னாலஜி, இந்த உடலை வந்து பகுத்து பார்க்கக்கூடியது. எக்ஸ்ரே, சிடி, இப்ப எம்ஆர்ஐ வந்துருச்சு. இன்னும் கண்டுபிடிப்பாங்க, அறிவியல் இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. யாராச்சும் இது வரைக்கும் மனம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இப்ப ஆசை ஒரு உணர்ச்சி, ஒரு எண்ணம். இந்த புடவை வாங்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு எண்ணம். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி சாப்பிடணுங்கிறது ஒரு எனக்கு அந்த காலம் இருக்குமன் சொல்லக்கூடிய நகாரம் வேலை செய்யல. பெரிய பிரச்சனை குழந்தை பேருமை. இதை வச்சு பல டாக்டருங்க சம்பாதி அப்படி ஒழுங்கா.
அடுத்து விஷ்ணுன்னு பேரு அப்படின்னு அவருக்கு நம்ம ஒரு டைரக்ஷன் கொடுக்குறோம். பூதம் அப்புமாக இதை சொல்ல இந்த மகார ஸ்தானம் ந ம சி சிகாரம். சிவனுக்கு ஒரு குலம் இருக்கு. சித்தர்கள் சொல்ற சிவம் வேற, சிவன் சரிங்க. எல்லா இடத்துலயும் போனீங்கன்னா தீபார்த்தனை காட்டுற சிவ சொல்ல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க அர்ச்சனைக்கு கொடுத்தீங்கன்னா ஏன்னா அது வந்து ருத்ரனுக்கான கோயில். தன்மை இருக்காருன்னா இந்த இடத்துல இருக்காரு. இந்த இடத்துல உறுப்புகள் பார்த்து இது 24 மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். மத்த உறுப்புனா செரிமானம் அடைஞ்சிடும். அடுத்து சக்திகள்லாம் பிரிச்சு மாற்றிச்சுன்னா சிறுநீரகத்தை பேலன்ஸ் பண்ணிச்சுன்னா கிட்னி சும்மா தான் இருக்கும். பட் இந்த நுரையீரலும் இந்த அதுக்குதான் வந்து நெருப்பு வேணும். வேலை செய்யணும்னா நெருப்பு வேணும். அந்த ஸ்தானத்துல ருத்ரஸ்தானம் இந்த இடத்துல தான் இருக்கு. நமசிவாயால ருத்ரஸ்தானம் இந்த இடத்துல இருக்கு. சி அடுத்து மகேஸ்வரன். மகேஸ்வரன் ஒரு சுவாமி இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியாது. நீங்க சேரு மகேஷ். இந்த மகேஸ்வர நிலை, இந்த மகேஸ்வர நிலை தான் இந்த இடத்துல. போனா ஐயா தொண்டைக்கு போயிட்டாருங்க ஐயா. காற்றோட முக்கியம், காற்று போகல, செத்து போயிட்டாங்க. காற்று தொண்டை வழியா போகல, அதனாலதான் இந்த இடம். இதற்கு பேரு மகேஸ்வரர், பேரு வானா வகாரம் நமசிவாய யானை ஆகாய சக்தி தான் இந்த பீடம். இந்த இடத்துல நம்மளுடைய நம்மளுத்தை நிர்ணயமாகவும் இதற்கு கடவுள் வந்து சதாசிவம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா பிரம்மன், மானா அப்படின்னா விஷ்ணு, சீனா அப்படின்னா ருத்ரன், அப்படின்னா சதா. இதுதான் பஞ்சபூதத்திற்கு பூதத்தையும் இயக்க அகரம் உகரம் மகரம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி ஓவன்னா போட்டு இம்மு தான். அகரம் என்றால் முருகன். பிள்ளையார் உகர ஊனா போட்டீங்கன்னா பிள்ளையார் சொல்லின்னு நீங்களே போடுவீங்க. எழுதும் போது பழையவங்க போட்டு ஆரம்பிப்பாங்க, பேனா எழுதுதானே செக் பண்றோங்க ஐயா. அப்படி இல்லை, எழுத்து முறையெல்லாம் வந்து சுழிச்சு போடுவாங்க. அதுல ஒரு தத்துவம். அப்ப என்பது முருகன், பிள்ளையார், மகாரம், இந்த மகா சூட்சமம் வச்சிருக்காங்க. சிவசக்தி மகாரம். அப்போ சிவம் சக்தி இது எல்லாம் சேர்ந்ததான் ஓங்காரம் என்கின்ற அதுதான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். இதுக்கு இது வந்து சிவத்தன்மை. இது எல்லாமே சரஸ்வதியையும் சக்தியாக மகாலட்சுமியையும், மகேஸ்வரனுக்கு மகேஸ்வரியையும், சதாசிவனுக்கு சக்தியாக மனோன்மணி. இந்த ஓம்.